இன்று டிசம்பர் முப்பத்தொன்று. ஒரு தேதி மட்டுமில்லை, ஒரு வருடத்தின் கடைசி மூச்சு. இந்த வருடம் உன்னை சிரிக்க வைத்திருக்கலாம், உன்னை உடைத்திருக்கலாம், உன்னை அமைதியாக அழ வைத்திருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, இந்த வருடத்தையும் நீ கடந்து வந்திருக்கிறாய். நீ தோல்வியடையவில்லை. நீ சோர்ந்தாய், ஆனால் நின்றுவிடவில்லை. நீ விழுந்தாய், ஆனால் விடவில்லை. இன்று உன் கடந்த காலத்தை சுமக்க வேண்டிய கடைசி இரவு. இன்று இரவு நீ எதையும் நிரூபிக்க வேண்டியதில்லை, யாரிடமும் விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. நீ உயிருடன் இருக்கிறாய், அதுவே உன் வெற்றி. நாளை இரண்டாயிரத்து இருபத்தாறு ஒரு புதிய வருடம். புதிய நாள் மட்டுமல்ல, புதிய வாய்ப்பு. நாளை உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்ற கட்டாயமில்லை, ஆனால் உன் முடிவு மாறலாம். இனி உன்னை நீ குறைத்து பேசாதே. உன் கனவுகளை நீ சிறியதாக நினைக்காதே. உனக்கு நேரம் போதும், உனக்கு சக்தி போதும், உனக்கு திறன் போதும். இன்று வரை உன்னை நிறுத்தியது சூழ்நிலையல்ல, உன் சந்தேகம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு உன் சந்தேகங்களை விடும் வருடமாக இருக்கட்டும். நீ எல்லாவற்றையும் ஒரே நாளில் மாற்ற வேண்டாம். ஒரு பழக்கத்தை மாற்று, ஒரு முடிவை மாற்று, ஒரு பயத்தை எதிர்த்து நில். அதுவே போதும். இந்த வருடம் உன் வேகம் மெதுவாக இருக்கலாம், ஆனால் திசை சரியாக இருக்கட்டும். நினைவில் வை, மெதுவாக போகிறவன் கூட நின்றவனை விட முன்னிலையில்தான். இரண்டாயிரத்தி இருபத்தாறு உன்னை யாரும் காப்பாற்ற வரவில்லை, ஆனால் நீ உன்னை காப்பாற்றிக் கொள்ளும் வருடம். உன் குரலை மீண்டும் நம்பு, உன் கனவுகளை மீண்டும் அழை. நீ தாமதமானவன் அல்ல, நீ முடிந்தவன் அல்ல, நீ தொடங்கப் போகிறவன். இந்த வருடம் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படவில்லை. உன் வாழ்க்கை உன் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று மட்டும் ஆசைப்படுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தாறு உன் வருடம். இப்போது ஒரு ஆழமான மூச்சு இழு. கடந்த வருடத்தை விடு, புதிய ஆண்டை வரவேறு. Happy New Year twenty twenty six. நீ தயாராக இருக்கிறாய்.